ரீசெண்டாக தருமபுரியில் இருக்கக்கூடிய காரியமங்கலம்ன்ற இடத்துல ஒரு பள்ளிவாசல் திறப்பு விழாக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அங்கே போய் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. முஸ்லீம்களோட முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் நிறைய பேர் அந்த பள்ளிவாசல் திறப்பு விழாக்கு வந்திருந்தாங்க.
வந்திருக்கிறவங்கலாம் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் போகணும், சரிங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் அண்ணன் ரொம்ப நன்றி, எங்களோட அழைப்பை ஏற்று பள்ளிவாசல் திறப்பு விழாக்கு வந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். பொதுவாக பள்ளிவாசல்ன்றது வந்துட்டு இறைவனோட வீடாக தான் நாங்கள் கருதுகிறோம். ஸோ வந்து இந்த பள்ளிவாசலில் முஸ்லீம்கள் தான் வரணும் அப்படின்லாம் கிடையாது. நம்மளை படைச்சது ஒரே இறைவன், எல்லாருக்குமே ஒரே இறைவன் தான். உங்களை படைச்சதும் அதே இறைவன் தான், என்னை படைச்சதும் அதே இறைவன் தான்.
பள்ளிவாசல் எப்பவுமே நாங்கள் சின்ன வயசுல வந்துட்டு தான் போயிட்டு தான் இருக்கோங்க.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
எப்பவுமே தாயா பிள்ளை தான் போயிட்டு இருக்கோம்.
அப்போ எல்லாரும் வரலான்றது உங்களுக்கே தெரியும்.
எல்லாமே வருவாங்க. ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம், நன்றி.
காலையில அஞ்சு மணிக்கு முதல் குரலா உங்க குரலை தான் கேட்கறேன். அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பொதுவாக பள்ளிவாசல்ன்றது ஏழை பணக்கார வித்தியாசத்தை உடைக்கக்கூடிய இடம். யார் முதல்ல வராங்களோ அவங்களுக்கு தான் முதல் இடம். கடைசியில் ஒரு பணக்காரரே வந்தாலும் அவர் கடைசியாக தான் இருக்கணும். ஸோ சமத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய இடம் தான் பள்ளிவாசல். ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சகோதரர்கள் உங்களுக்கு பள்ளிவாசலுக்கு வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க, நாங்களே உங்களை கூப்பிட்டு போகிறோம்.